பரவலாக எல்லாரும் பேசியிருப்போம், பாவம் பண்ணாத நரகத்துக்கு போயிருவேன்.
ம்.
அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஆன்மீக நண்பர்களுக்கு கோவில் யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருவான்மியூரில் ஒரு முக்கியமான சுவாமிஜி எங்கள் ஞானிஜி அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். கோவில் சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு எல்லா நிகழ்ச்சியும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஞானிஜி அவர்கள்ட்ட ஒரு முக்கியமான கேள்வியோடு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, வணக்கம்.
வணக்கம் நாகராஜ். வணக்கம்.
என்ன கேள்வினா, பரவலாக எல்லாரும் பேசியிருப்போம், பாவம் பண்ணாத நரகத்துக்கு போயிருவேன்,
ம்.
நல்லது பண்ணு சொர்க்கத்துக்கு போவேன். சொர்க்கம் நரகம் இது ரெண்டுமே இருக்கா? இருக்கா?
இருக்கு.
அந்த நரகம்னா என்ன, சொர்க்கம்னா என்ன? அதுதான் நீ கேள்வி.
இன்னைக்கு கேள்வி.
அதை நீங்க உங்க வாயில சொன்னாங்க மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க.
சந்தோஷம் சந்தோஷம். உண்மை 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 உண்மை.
அதை நீங்க தான் அழகா சொல்லுவீங்கல்ல,
அழகா சொல்றத அதை உரிமை, அதை வந்து உண்மையை எடுத்து சொல்லியிருந்தேன்
அதுதான் சொல்றேன். எனக்கே தெரியாத ஒரு விஷயம், எனக்கே ரொம்ப நாள் ஆசை, சொர்க்கத்துக்கு சொர்க்கம்ன்றாங்களே, நமக்கு இன்னும் வாழ்க்கையில சொர்க்கமே கிடைக்கலையே, என்னத்த சொர்க்கம் அப்படின்னா அதை பத்தி கேட்குறேன்.
உங்க மூலமா. ரைட் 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 ரைட். சந்தோஷம். எல்லா மதத்திலையும் சொர்க்கம் நரகம் என்பது உண்டு. இந்து மதத்தில் நம்ம சொர்க்கம்ன்றோம், கிறிஸ்தவ மதத்தில் அது மோட்சம் சொல்றாங்க, இஸ்லாம் மதத்தில் சுவனம். எல்லாம் ஒரே பிளேஸ் தான். 7 வானங்கள்னு சொல்றோம். முதல்ல ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், ஓரேழு பிறவி ஈரேழு லோகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புல்லு புழு பூச்சி பறவை விலங்கு மனுஷன் இறைவன், 7 பிறவி. பாதாளம் அதலம் விதலம் சுதலம் தராதலம் பூலோகம் புவர்லோகம் மகர்லோகம் தபலோகம் சத்தியலோகம் ஞானலோகம் சிவலோகம், 14 பிளேசஸ் லோகத்திலே இருக்கு.
லோகத்திலே இத்தனை லோகம்
நம்ம வாழ்றது 6வது இடம். கீழே பாதாளம் அதலம் விதலம் சுதலம் தராதலம் பூலோகம். 6வது இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம்.
வாழ்றவங்க எல்லாருக்கும் அந்த ஆறாவது இடமா?
எல்லா மனித பிறவிகள் பூராமே இந்த 6வது இடம் தான்.
அந்த ஆறாவது இடம் தான்.
இந்த இடத்துக்கு பேர் பூலோகம். இதற்கு மேல ஒரு லோகம் இருக்கு, அதுக்கு பேர் புவர் லோகம். புவர் லோகம், புண்ணிய லோகம். இங்கிலீஷ்ல சொன்னா பாரடைஸ்.
ஆறாவது லோகத்துக்கு அடுத்து ஏழாவது லோகம்.
7வது லோகம் பாரடைஸ். கிறிஸ்தவ மதத்துல சொல்லுவாங்க புண்ணியவான்கள் தங்கக்கூடிய இடம் சொல்லுவாங்க.
பரதீசி அப்படிம்பாங்க. பரலோகம் சிவலோகம் எல்லாம் ஒரே பேர் தான். கிறிஸ்தவங்க பரலோகம்பாங்க, இந்துக்கள் சிவலோகம்பாங்க, இஸ்லாமியர்கள் சுவனம்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே பிளேஸ் தான். அது எதுனா 14th place. ஆக இந்த 6வது இடம் பூலோகத்துக்கு மேல 7வது இடம் இருக்கிறது, அதுதான் புவர்லோகம். இந்த இடத்துக்கு இறந்தது பிறகு இந்த ஆத்மா போகணும். இதுதான் நீங்க சொல்ற சொர்க்கம் நரகம்ன்ற கான்செப்டே இதுதான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், 5 பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகம். அதே 5 பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடம்புல உயிரா இருக்கு. அந்த 5 பஞ்சபூதங்கள் நமக்குள்ள உள்ள வர்றதுக்கு 5 வாசல்கள், பொறி வாசல்கள் சொல்லியிருக்கிறேன். உயிர் போகும்போதும் இந்த 5 வாசல் வழியா தான் போகும்.
அது சொல்லியிருக்கீங்க.
கண் வழியா போகும், வாய்,
கண்ணு, மூக்கு, ஆசன வாயு இதெல்லாம் சொன்னீங்கல்ல.
5 வழியில போகும். அப்ப இந்த முக்தி என்பது கண் வழியா போகிற உயிர். வாழும் காலத்துல, இந்த பூமியில வாழும் காலத்துல புண்ணியத்தை செய்துட்டே வந்தா அவனுக்கு மோட்சம் கிடைக்கும்.
அதுதான் அந்த மோட்சம் என்ன,
நமக்கு மேலே இருக்கின்ற இடம் பூலோகத்துக்கு மேல புவர்லோகம்.
அதுதான் சொர்க்கமா?
அது சொர்க்கம் அல்ல, சொர்க்கத்தினுடைய முதல் வாசல் மோட்சம்.
வாசல் தான் மோட்சம். ஓகே.
அதுக்கடுத்து புவர்லோகத்துக்கு மேல மகர லோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சனலோகம் இருக்கிறது. ஆக இந்த லோகங்கள் மேல 7 வானங்கள் சொல்லியிருக்குது.
ம்
7ஆம் வானம் வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்ப 7, இப்ப பூமிக்கெல்லாம் 7 லேயர்ஸ் இருக்கு இல்லையா, அதே போல 7 வானங்கள்.
ம் ம்
இந்த 7 வானங்கள்ல 14வது இடம் தான் சிவலோகம் என்று சொல்லக்கூடிய பரலோகம்.
ம் ம்
நமக்கு தலைக்கு மேல பூலோகத்துக்கு மேல இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் புவர்லோகம்.
ம்.
வாழும் காலத்துல ஒரு மனுஷன் பாவத்தை செய்யறான், இல்லாட்டி கொலை செய்யறான், கொள்ளையடிக்கிறான், அடுத்தவனுக்கு தீங்கு செய்யறான், மற்றவனை துன்புறுத்துறான்.
டாக்டரை குத்துற.
ஏன் அப்படி ஒரு ஆத்மாவுக்கு ஒரு இதுக்கு துன்புறுத்தும் போது அந்த துன்பத்துல இவன் இன்பத்தை அடையும் போது அவனுக்கு உடனே சொர்க்கம் கிடைக்குமா?
ம்.
கெட்டவனுக்கு கிடைக்குமா? நரகம். அப்ப துன்புறுத்தப்பட்டவன் நாசமா போவ, அதில் பாதாளத்துக்கு போயிடுவடா சொல்றானா, சாபம் வர்றான்.
விடுறா, சாப்ப விடுறா.
அப்ப இவன் போகிற பிறவி எங்க இருக்குது? அங்க. ஒண்ணும் இல்லைங்க, உயிர் ஒரு மனுஷனுக்கு முதல் நாள் போயிடும், ஒரு நாள் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போயிருது உயிர். மறுநாள் நம்ம உடம்பு புதைப்பதற்கோ எரிப்பதற்கோ மயானம் போகும். உயிர் என்பது ஆவி, உடல் என்பது சரீரம், ஆத்மான்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
அதுதான் தேடுறது ஆன்மான்னு சொல்றோம். அது நமக்குள்ளதான் இருக்குது. ஆண்டவன் வச்ச ஒரு ஒளி உடல்.
அந்த ஆத்மாக்குள்ளதான் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாம் இருக்கா?
அந்த ஆத்மா பிறவி எடுக்கும், அது அழியாது.
ம். அதுதான். ஓ, நீங்க அதுக்கு எதுக்கு எடுத்தாலும் யாராவது பார்த்துட்டீங்கன்னா உனக்கு அடுத்த ஜென்மம் இல்லை அப்படின்றீங்களா?
ஆமா, ஒரு சிலர் சொல்றோம், அவங்க புண்ணியவான்னா முகத்திலே தெரிஞ்சிடும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
இதுதானே அது தெரிஞ்சிடும். அதை பார்த்தோன்னே சொல்லிடுவீங்க.
பார்த்தேன்னு சொல்லிடுறேன்ல, அடுத்தவனுக்கு பிறவி இல்லை.
ஆமா, ஒரு சில பேர் நான் பார்க்கும்போது கூட ஒருத்தர் கூட போன மாசமா என்னமோ ஒருத்தர் சொன்னீங்க, உனக்கு பிறவி இருக்கு அப்படின்ட்டீங்க.
பார்க்கும்போது சொல்லுவேன். ஆமா, அவங்க ஆமா பாவம் செய்யறான். அப்ப ஒண்ணும் இல்லைங்க,
இதைத்தான் என்னால கண்டுபிடிக்க முடியல.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. 6வது பாஸ் பண்ணா 7வது போறோம். 6வது பாஸ் பண்ணா தானே 7வது.
போக முடியும்.
6ல ஃபெயில் ஆயிட்டா திரும்ப 6ல தான்.
ஆறுலேயே தான் இருக்கும்.
அதே போல இந்த வாழும் காலத்துல நம்ம ஒரு நாளைக்கு இறங்குறோம். ஏற்கனவே சொல்லிட்டேன், உயிர் முதல் நாள் போகும், உடல் ரெண்டாவது நாள் போகும், மூணாவது நாள் இந்த ஆத்மா நம்ம வாழ்ந்த இந்த உடலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அலையும். இந்து மதத்தில் இதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இந்த ஆத்மாவை யமலோகத்துக்கு கொண்டு போகப்படுறாங்க. அங்கவே சித்ரகுப்தன் ஒருத்தர் இருக்கான். வாழும் காலத்துல நல்லது செஞ்சானா கெட்டது செஞ்சானா கணக்கு வச்சிருக்க லெட்ஜர் அவன்கிட்ட இருக்கு. அந்த சித்ரகுப்தன் பார்ப்பேன், இந்த மனுஷன் நல்லது செஞ்சிருக்கான், இவன் கெட்டது செஞ்சிருக்கான். இது எப்படின்னா, ஒரு மனிதனை இப்போ கவர்மெண்ட்ல இப்போ காவல்துறை ஒரு சந்தேகத்தில் பிடிக்கிறாங்க, 15 நாள் விசாரணை கைதியாக வச்சிருவாங்க. அது ஜெயிலில் இருக்கணும். 15 நாள் கழிச்சு லாயரை வச்சு நான் நல்லவன் கெட்டவன் வெளியே வரணும். அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் 16 நாட்கள் இந்த ஆத்மா யமலோகத்தில் வைக்கப்படுகிறது. சித்திரகுப்தை நம்ம கணக்கை பார்க்குறான்.
இல்லை, உயிரோடு இருக்கும்போதே வைக்கப்படுதா?
செத்தா பிறகு தானங்க உயிரோடு செத்தா பிறகு இந்த ஆத்மா அலையுது.
செத்ததுக்கு அப்புறம் அங்கே வைக்கப்படுது. இங்கே ஜெயிலில் தூக்கி வைக்கிறது மாதிரி அங்கே.
அங்க இந்த ஆத்மா போகுது. ஆத்மா மேல போய் அங்க சொன்ன யமலோகத்துல கணக்கு.
ஆஹா.
அப்ப என்ன சொல்றேன், நல்ல இந்த நாகராஜ் நல்லது தானே செஞ்சாரு, ஒன்று ரெண்டு கெட்டதை செஞ்சிருக்காரு, மறப்போம் மன்னிப்போம், மேல அனுப்பி விடு, பாஸ்.
ம் ம்
இந்த ஆள் பயங்கரமான கிரிட்டிக்கலுங்க, நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டே கெட்டதா செஞ்சான், அதனால இவனுக்கு கீழே போடு. ஜட்ஜ்மெண்ட், லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட், கிறிஸ்தவ மதத்தில் சொல்றாங்க லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். இப்போ ஒரு மனுஷன் இறந்தது பிறகு நல்லதும் செய்ய முடியாது, கெட்டதும் செய்ய முடியாது, டெட் பாடி, அதனால ஒன்றும் செய்ய முடியாது. அது வரைக்கும் உள்ள கணக்கு என்ன, இதுதான் கணக்கு.
சூப்பர்.
அப்ப இந்த ஆத்மா 16 நாள் கழிச்சு, இப்ப இந்து மதத்துல பாத்தீங்களா 16வது நாள் காரியம் வைப்பாங்க.
ஆமா,
இஸ்லாம் மதத்துல 40 நாள் வைப்பாங்க, கிறிஸ்தவ மதத்துல ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. ஆக இந்த 16 நாள் என்பது ஒரு கணக்கு.
ஆனா எப்ப பேசினாலும் அந்த 3 மதத்தை நீங்க விட்டு கொடுக்காமையே பேசிடுறீங்க. அதான் நீங்க உங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க.
இல்ல 3 அப்படி இல்லை, நான் மதங்களுடைய மகான்களை ஏத்துக்கிறேன். மகான்கள் எந்த மகானாவது
எல்லாரும் இல்லை, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேட்டிலையும் நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் இல்லை, என்னை பார்த்தவங்க இந்த இப்போ சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து பட்டை பூசியிருக்காரு, குங்குமம் வச்சிருக்காரு, எல்லாமே.
மதங்களை கடந்தவன்.
ஆனா அவர் பார்க்கும்போது ஒரு சாமி மாதிரி தெரியுது. ஆனா அவர் பேசும்போது எல்லா மதத்தையும் ஈக்குவலா சொல்றாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
உண்மை உண்மை. அதே ஒன்றும் இல்லைங்க, பைபிள் குர்ஆன் சேம்.
ரெண்டையும் தனித்தனியாக நீங்க படிக்க முடியாது. இதை படிச்சீங்கன்னா இது புரிஞ்சுன்னா அது புரியும். பைபிளும் இப்ப பைபிள்ல ஆதம் அப்படின்னு சொல்றது அங்க ஆதாம் சப்ஜெக்ட் வருவோம்.
சரி சரி சரி.
அப்ப இந்த உயிரானது போனது பிறகு இந்த ஆத்மா 16 நாள் வைக்கப்படுது இல்லையா?
ம்.
16 நாள்ல நீங்க செய்த நன்மை என்ன தீமை என்ன அது கணக்கெடுக்கப்படும்.
ஓ, அந்த பழைய ஃபைல்லாம் புரட்டு மேலே.
கணக்கெடுக்கப்பட்டு ஃபைலில் புரட்டி பார்க்கும்போது நாகராஜ் இதை செஞ்சிருக்காரு, இவரை பாஸ் பண்ணலாம் அப்படின்னு மேலே புவர் லோகம் என்று சொல்லக்கூடிய பாரடைஸ் அனுப்பப்படுகிறது. அங்க இந்த ஆத்மா ஓய்வு பெறும்.
சரி.
சப்போஸ் தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த வாழும் காலத்தில் கொலையோ கொள்ளையோ ஏதோ செஞ்சிருக்கீங்க, பஞ்சமா பாதகம் சொல்லுவாங்க, கீழான பிறவிக்கு போகணும்.
நான் நேற்று நைட்டு கூட 3 கொலை.
3 கொலையா?